வணக்கங்க. நம்ம உத்தரப்பிரதேசம் நம்ம எல்லாருக்குமே தெரியலைங்களா? எலெக்ஷன் சமீபத்தில் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நபர், ஒரு இளைஞர் என்ன பண்ணிக்கிறாரு, ஒரே ஆள் என்ன பண்ணிக்கிறான், வரிசையாக போய் ஓட்டு போட்டுருக்கான். கள்ள ஓட்டு. என்ன கள்ள ஓட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து 8 கள்ள ஓட்டு போட்டுக்கிறான் அந்த பையன். அந்த பையனை வந்து ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கு உதவியாக இருந்த அந்த பூத் ஏஜெண்ட்டை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அங்கே வேலை செஞ்ச அரசு பணியாளர்களையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. எதுக்குப்பா இந்த வேலை? இங்கே வந்து தமிழ்நாட்டில் பாருங்கள், தமிழ்நாட்டில் பறக்கும் படை அதிகாரிகள் சிறப்பாக செயல்பட்டதுனால இங்கே யாருக்குமே ஒத்த பைசா கூட போய் சேரல. எந்த கட்சியினரும் யாருக்கும் பணம் கொடுக்கல. ரொம்ப ரொம்ப நேர்மையான முறையில், ரொம்ப ரொம்ப 100க்கு 200% எல்லாருமே நேர்மையாக எல்லாருமே நடந்துக்கிட்டாங்க. ஜனநாயக கடமை ஆற்றுனாங்க, ஓட்டு போட்டாங்க. எந்த அரசியல் கட்சிக்காரங்களும் யாருக்கும் எந்த ஒரு எதிர்மறையான ஒரு நிகழ்வுகளுமே அரசாங்கத்துக்கு சட்டத்திட்டங்களுக்கு எதிரான முறையில் யாருக்குமே ஒத்த ரூபா கூட ஓட்டு காசு கொடுக்கல. எவ்வளோ நேர்மையான முறையில் நடந்துக்கிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டில். ஆனால் யூபியில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு ஐடியா வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு கற்பனையான இதுதான். நான் என்னங்கிறேன், எதுக்கு ஏன் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு ஓட்டுக்கு பணம் கொடுத்துக்கிட்டு எதுக்கு தேவையில்லாத வேலை? நான் என்னங்கிறேன், உங்களுக்கு ஓட்டு வந்து வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கணுமா? இதெல்லாமே வந்து ஒரு கற்பனை நினச்சி பாருங்கள். ஏன் ஓட்டுக்கு போய் ஊடு ஊடு காசு கொடுத்துக்கிட்டு எல்லாரும் ஓட்டு போட வாங்கப்பா, நம்ம கட்சிக்காரங்களாம் காசு வாங்கிக்கோங்கன்னா, விட்டு போனவங்களும் அவங்கவுங்க கட்சிக்காரங்க யார் யாருன்னு எல்லாருக்குமே பொதுப்படையாக தெரிஞ்சு போயிடும். ஓட்டுக்கு வராங்களா, பூத்துக்கு வெளியில் ஏஜென்ட்டுக்கிட்டே காசு கொடுத்துருங்க. அழகாக ஏஜென்ட் உள்ளே ஓட்டு போட வரும்போது, இந்தாப்பா காசு நம்ம கட்சி ஓட்டு போட்டுரு, இந்தாப்பா காசு நம்ம கட்சிக்கு ஓட்டு போட்டுரு, இந்தாப்பா காசு நம்ம கட்சி ஓட்டு போட்டுருன்னு மண்டேலா படத்தில் வர மாதிரி நீங்கள் ஓட்டை ஏலம் போட்டு எடுத்தாலும் சரி, இல்லை வாக்குக்கு பணம் கொடுத்து வாங்கினாலும் சரி, இல்லை உங்களுடைய சாதனைகளை சொல்லி கேட்டாலும் சரி, இல்லை அவனை குறை சொல்லி கேட்டாலும் சரி, அல்லது இவங்களை பழிச்சு கிண்டல் பண்ணி பேசினாலும் சரி, இல்லை உங்கள் திறமையை காமிச்சு வாங்கினாலும் சரி, இல்லை உங்கள் பணத்தை காமிச்சு உங்கள் பணம் பலத்தை காமிச்சு வாங்கினாலும் சரி, இல்லை பயத்தை காமிச்சு வாங்கினாலும் சரி, அந்த மாதிரி ஓட்டு காசு வாங்கிட்டு போங்களேன், யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் போயிடும். நீங்கள் ஓட்டு காசு கொடுக்குறீங்க, அப்புறமேட்டா ஓட்டு போட வரலையே வரலையேன்னு சொல்லிட்டு இது பண்ணுறது. இப்போ ஒரு ஆள் 8 கள்ள ஓட்டு போட்டு மாட்டிக்கிட்டாரு யூபியில். இனிமேல் என்ன பண்ணுங்க, இதெல்லாம் ஒரு கற்பனைக்கு தான், முழுக்க முழுக்க கற்பனை தான். ஓட்டு காசு கொடுக்குற மாதிரி இருந்தால் பூத்து ஓட்டு போட வரும்போது அன்னைக்கு கொடுத்துருங்க. வந்துட்டு காசு கொடுத்து நீங்களே அனுப்பி விட்ருங்க, கையில் மைய வச்சுட்டு போக சொல்லுங்கள், ஓட்டை நாம் போட்டுக்கலாம். ஏன் நீங்களா இன்னும் 200 பெரியார் வந்தாலும் அவங்களெல்லாம் திருத்த முடியாது. விலைவாசி ஏறிட்டு தான் போவோம். ஏன் பேச வைக்காதீங்க, சிம்பிளாக சொல்கிறேன். பக்கத்தில் கேரளா போய் பாருங்கள், யூபி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு தான். கேரளா போய் பாருங்கள், ஓட்டு காசு கொடுத்தா மலையாளத்தை பூர்வீகமாக கொண்ட மக்கள்லாம் அடிப்பாங்க, சரிங்களா? சண்டைக்கு வருவாங்க. யாருக்கு ஓட்டு போடணும்னு எனக்கு தெரியும், என் மனசுக்கு யாருக்கு பிடிச்சிருக்குதோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். நீ சொல்லி நான் ஓட்டு போடணும்னு எனக்கு கிடையாது. அதே மாதிரி எந்த சினிமா நடிகனும் ஓட்டு கேட்டு வரக்கூடாது, யாருக்கும் ஃபேவரவும் பண்ணக்கூடாது, நீ கட்சி ஆரம்பித்து நிற்கக்கூடாது. நீ வந்து நடிக்கிறதுக்கு வந்த, நான் அதை பார்க்கறதுக்கு வந்தேன். நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு பாண்ட் அப்படிங்கிறது அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா? அதை தாண்டி நீ வந்து இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் நீ கேட்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதெல்லாம் பொய் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா பாருங்கள். இல்லையா வருஷம் வருஷம் நிறைய பேர் சபரிமலைக்கு போகிறீங்கல்ல ஐயப்பன் கோயிலுக்கு, அங்கே போய் கூட விசாரித்து பாருங்கள் நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்ட்டு. ஐயா ஐயோ.